ஹாய், வணக்கம். என் அன்பு நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். அதாவது இலக்கணங்கள் பல, அதில் நட்பிலக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நட்பு இல்லாத எந்த ஜீவராசியும் இந்த உலகத்தில் கிடையாது அப்படின்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏடா நட்பு நட்புன்னு காலாங்காத்தால நட்பை பற்றி பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? தாய்மைக்கு அடுத்தது நட்பு தாங்க. ஏன் சொல்கிறேன்னா, பெத்தவங்களை நம்பி எந்த விஷயமும் சொல்லலாம். அதே மாதிரி தான் நண்பன் நம்பி எந்த விஷயமும் சொல்லலாம். நண்பனுக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையில் முக்கியமான பக்கங்கள் பல உண்டு. சிலவங்களுக்கு வாழ்க்கை என்ற புத்தகத்தில் நண்பர்களுக்கு பல பக்கங்கள் இருக்கும், சிலவங்களுக்கு ஒரு சில பக்கங்கள் இருக்கும். எனக்கு வந்து பல பக்கங்கள்லாம் கிடையாது, ஒரு சில பக்கங்கள்லாம். நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது ஒரு சில பேர் தான் எனக்கு. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நட்பு என்றைக்குமே உயர்ந்தது. ஆனால் பணம் எல்லாத்தையும் மாற்றிடும். பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க தெரியுமா? அதே தான். ஒரு நண்பன்கிட்டையோ தெரிஞ்சவங்கள்ட்டையோ நீங்கள் பணம் வாங்கும்போது நாணயமாக இருங்க. எக்காரணம் கொண்டும் பணத்தை வாங்கும்போது கொடுக்க முடியாதுன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்லியே வாங்குங்க. இது தப்பு இல்லை. ஆனால் ஒரு நல்ல நட்பும் நல்ல சொந்தமும் பணத்தால் பிரியக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நிகழ்ச்சிகள், அதை நான் சிலவங்க பெயரை குறிப்பிட விரும்பலை. ஏன்னா நட்பால் நம்ம நிறைய விஷயங்கள் பயனடைஞ்சாலும் நிறையா விஷயங்கள் துன்பம் பண்ண அடைஞ்சிருக்கோம். அந்த வடு, அந்த வலி என்றைக்குமே மறையாது. ஏன்னா இருக்கிறதுலையே பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம். அதை மட்டும் யாரும் எந்த நண்பனுக்கும் செய்யாதீங்க. நட்பு ரொம்ப முக்கியமானது, உன்னதமானது, புனிதமானது. அதனால் நட்பை மென்மேலும் வளருங்க. பணத்தால் எந்த நட்பையும் கெடுத்துக்காதீங்க. பணம் வாங்குறீங்களா, கொடுக்க முடியலையா, என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வாங்குனீங்கன்னா நட்பு பல வருடங்கள் இல்லை, எத்தனையோ ஆண்டுகள் மூணு தலைமுறையாக இருந்த நட்புள்ள குடும்பம்லாம் இருக்குது. அதனால் நட்பை போற்றுவோம். நண்பர்களுக்கு இனிய வணக்கம். பாய்.